எங்கள் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த நாளிலே பயத்தோடு கவலையோடு இருக்கிறவர் விடுதலை பெறும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் தாமே அவருடைய வாழ்க்கை இருக்கிற எல்லா பயம், கவலைகள், எல்லா வருத்தங்கள் இவைகள் நீக்கி போ கர்த்தர் ஒரு விடுதலை கொடுப்பீர். உம்முடைய சமாதானத்தால் அவர்களை நிரப்பும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, என்ற நாளிலே கவலைப்படுகிற எல்லா சிந்தைகள் மாறி எல்லாவற்றையும் குறித்த விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூட ஜெபிக்கிற ஜெபத்தை அவருடைய இருதயத்தில் கொடுப்பீராக. ஜெபத்தோடு எல்லா வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூட ஜெபத்தினால் எல்லா வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் தேவனிடத்தில் தெரியப்படுத்துகிற அந்த இருதயத்தை கொடுப்பீராக. பலயங்கள், கவலைகள், ஆண்டவரே வேதனைகள் நீங்கி ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையிலே ஜெபிக்கிற ஒரு ஜெப ஆவியை கர்த்தர் இந்த நாளிலே கொடுப்பீராக. ஸ்தோத்திரத்தோடே அவர்கள் விண்ணப்பங்களை தெரிவிக்கட்டும். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை காத்துக்கொள்ளும், கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று சொன்னீரே. இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொரு மீதும் அந்த தேவ சமாதானம் வருவதாக. இயேசு கிறிஸ்துவின் சமாதானம், உலகம் கொடுக்காத சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொன்ன அந்த இயேசுவின் சமாதானம் இன்றைக்கு அவர்களுடைய இருதயத்தை நிரப்புவதாக. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லுகிறபடி கர்த்தாவே, இந்த வார்த்தை எவ்வளவு அழகான வார்த்தை. நீர் எங்களை விசாரிக்கிற தேவன், எங்கள் மீது கரிசனையாயிருக்கிற தேவன், எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை ஜெபிக்கிற தேவன் நீரப்பா. அதனால் எல்லா கவலைகள், எல்லா பாரங்கள், எல்லா வேதனைகள் இவை எல்லாவற்றையும் உம் மீது வைக்கிறோம்ப்பா. நீர் எங்களுடைய வேதனைகள், எங்களுடைய பாரங்கள் எல்லாவற்றையும் சிலுவையில சுமந்து சீர் தீர்த்தீர் என்று வேதம் சொல்லுகிறது. நீர் எங்களை விசாரிக்கிற தேவன், எங்களுக்காக பரிந்து பேசுகிற தேவன், எங்கள் மீது அக்கறை உள்ள தேவன் அப்பா, எங்களை மறவாத தேவன். ஆண்டவரே, இந்த நாளிலே இந்த பிள்ளைகள் எல்லா கவலைகளை வைத்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் ஒரு விடுதலை கொடுக்கிறார். இருதயத்திலே ஒரு சமாதானம், தேவனுடைய பிரசன்னம் அவரை நிரப்பும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்று சொன்னீர். அந்த வார்த்தையின்படி இப்பொழுது நம்முடைய அன்பு, கிறிஸ்து இயேசுவுடைய அன்பு இருதயத்தை நிரப்பட்டும். பலவிதமான பயங்கள், மரண பயங்கள், எதிர்காலத்தை குறித்த பயங்கள், வியாதியை குறித்த பயங்கள், ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு தீமை நடந்துவிடுமோ, எங்களுடைய வாழ்க்கை முடிந்து விடுமோ, இந்த பயம், இந்த பயமெல்லாம் விலகுவதாக, மரணத்தின் பயம் விலகுவதாக.
எல்லா குடும்பத்தை குறித்த பயங்கள், பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்த பயங்கள், திருமணத்தை குறித்த பயம், ஆண்டவரே அநேக பயம், வேலையை குறித்த பயம், எல்லா பயங்களும் இந்த நாளிலே நிறம் நீங்கி போவதாக Jesus வின் நாமத்தினால். அந்த பயங்கள் அவருடைய வாழ்க்கையிலே இப்பொழுதே விலகி போவதாக. கர்த்தருடைய அன்பு, பூரண அன்பு, கிறிஸ்துடைய அந்த பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்ற வார்த்தையின்படி இப்பொழுதே எல்லா பயம் நீங்கி அவருடைய இருதயம் கிறிஸ்துவின் அன்பினால் நிரப்பப்படுகிறதுக்காக நன்றி. அதனாலே நாம் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? மனுஷனை குறித்த பயத்தை கர்த்தர் நீக்கி போட்டு கர்த்தர் அவர்களுக்கு சகாயராய் இருக்கிறீர். நாங்கள் பயப்படுவதில்லை ஆண்டவர், நீர் எங்கள் சகாயர். அந்த தைரியம் வருவதாக. கர்த்தர் துணையாய் நிற்கிறீர். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதில்லை சொன்ன தேவனுடைய கிருபை தயவு அவர்களோடு இருக்கிறது ஆண்டவரே. ஆண்டவரே, அந்த சிந்தை வருவதாக. கர்த்தர் என்னோடு இருக்கிறார், நான் பயப்படுவதில்லை. மனுஷன் எனக்கு என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தர் இந்த பயங்களை நீக்கி ஒரு விடுதலை கொடுக்கிறதுக்காக நன்றி. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுக்கிற அந்த வார்த்தையின்படி கர்த்தர் எல்லா பயத்தின் ஆவியை நீக்கி இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவருக்கு பலத்தையும் அன்பையும் தெளிந்த புத்தியும் கர்த்தர் கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவர் இருதயத்தை நிரப்புவீராக. கர்த்தருடைய பலன், கர்த்தருடைய தைரியம் ஆண்டவரே இப்பொழுது வாழ்க்கையில் இறங்குவதாக. கர்த்தருடைய அன்பு எல்லா பயத்தையும் புறம்பே தள்ளுகிற கர்த்தருடைய பரிசுத்தமான மகிமையான அளவற்ற அந்த அன்பு ஆண்டவரே, அந்த அன்புக்காக நாங்கள் உம்மை துதிக்கிற அந்த அன்பு இப்பொழுது அவருடைய இருதயத்தை நிரப்புவதாக, நிரப்புவதாக. தெளிந்த புத்தியை கொடுக்கிறீர். இப்ப பயத்தின் ஆல் இருக்கிற குழப்பங்கள், பயத்தினால் வந்த எல்லா தவறான எண்ணங்கள் ஆண்டவரே அதெல்லாம் நீங்கி கர்த்தர் ஒரு தெளிந்த புத்தியை கொடுக்கிறீர். தெளிந்த புத்தி. ஓ ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் அதை செய்யறதுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொன்னீரே. உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. இப்பொழுது இந்த இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் ஒவ்வொருடைய உள்ளத்தையும் நிரப்புவதாக. பயத்தோடு கலக்கத்தோடு ஆண்டவரே பலவிதமான கவலையோடு இருக்கிற ஒவ்வொருடைய உள்ளத்திலும் கிறிஸ்து இயேசுடைய அன்பு சமாதானம் இப்பொழுதே அவர்களை நிரப்புவதாக. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொன்ன இயேசுடைய வார்த்தை அவருடைய இருதயத்தில் தொனிப்பதாக. இப்பொழுதே கர்த்தர்களை பலப்படுத்துவீராக ஆண்டவரே. உமக்கு நன்றி. எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும் எண்ணத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்படாதிருங்கள். ஆகிய நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். நாளை தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதனதன் பாடு போதும் என்று சொன்னீரே.
கவலைகளை நீப்பீராக. எப்படி நாங்கள் வாழப்போகிறோம், எப்படி இந்த தேவைகளை சந்திக்கப் போகிறோம் என்று கவலையோடு புலம்பிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மீது கர்த்தர் இந்த வார்த்தையை பேசுகிறேன். நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் எங்கள் தேவைகள் எல்லாம் சந்திக்கிற தேவனாக இருக்கிறீர். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வீர். கர்த்தர் அவளுக்கு யெகோவாய் ஈரேவாய் வெளிப்படுவீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, அந்த கவலைகளை நீக்குகிறதுக்காக நன்றி. நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன். தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன் என்ற வார்த்தையின்படி அவர்கள் பயப்படுகிற இந்த நாளிலே உம்மை நம்பட்டும். அந்த நம்பிக்கை அவர்களுக்குள்ளே பெருகட்டும் அப்பா. அவருடைய வார்த்தையை ஆண்டவரை தியானித்து அவர்கள் உம்முடைய வார்த்தையை புகழும் போது, அதை அறிக்கை செய்யும் பொழுது அவர்களுக்குள்ளே பயம் நீங்கி ஒரு புதிய நம்பிக்கை மலரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் கர்த்தரை செய்கிறதுக்காக நன்றி. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். ஹல்லேலூயா. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் ஜெபிக்கும் பொழுது எல்லா பயத்தையும் கர்த்தர் நீ நீக்கலாக்கி விடுகிறீர். எல்லாவற்றையும் அவர்களை விடுவிக்கிறீர். அதற்காக நன்றி. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். மரணம் போன்ற சூழ்நிலையில் ஆண்டவர் வியாதியின் பள்ளத்தாக்கிலே, ஆண்டவர் கடன் பிரச்சனையும் பலவிதமான போராட்டம், இப்படிப்பட்ட பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு அவர்கள் பயப்படுவதில்லை. காரணம், தேவரீர் அவளோடு கூட இருக்கிறீர். எல்லா பயத்தையும் கர்த்தர் நீக்குகிறீர். கர்த்தர் அவளோடு இருக்கிறீர் என்ற சத்தியம் அவளுக்குள்ளே தொனிப்பதாக. கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? இந்த நாளிலே கர்த்தருடைய வெளிச்சம், கர்த்தருடைய ரட்சிப்புடைய வாழ்க்கையில் வெளிப்படுவதாக. பயங்கள் நீங்கி கர்த்தருடைய ஜீவன், கர்த்தருடைய பலன் அவருடைய வாழ்க்கையில் வெளிப்படுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள். அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடே கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஹல்லேலூயா. நீர் எங்களை விட்டு விலகாத தேவன், எங்களை கைவிடாத தேவன். திடமனதாய் இருங்கள், திடமனதாய் இருங்கள் சொல்லி பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். கர்த்தர் எங்களோடு வருகிறீர், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் சொன்ன தேவன் ஒவ்வொருவரையும் பலப்படுத்து திடப்படுத்துகிறீர் அப்பா. அந்த பலன் உணர்த்திருக்கிற அந்த பலன், பரிசுத்த ஆவியுடைய பலன் ஒவ்வொரு இருதயத்தையும் பயங்களை நீக்கி கர்த்தருடைய பலத்தினால் நிரப்புகிறதுக்காக நன்றி, நன்றி என்ற பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு துணை செய்வேன், உன் என் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் சொன்னீரே. கர்த்தருடைய கரம் ஒவ்வொரு மீது இறங்குவதாக. பயத்தோடு கவலையோடு திகைத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே, கர்த்தர் சொல்லுக, பயப்படாதே, திகையாதே, நான் உன் தேவன், உனக்கு நான் சகாயம் செய்வேன், உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு துணையும் செய்வேன், என் கரத்தினால் உன்னை தாங்குவேன் சொன்னீரப்பா.
கர்த்தருடைய கரம் ஒவ்வொருவரும் தொடுகிறதுக்காக நன்றி. இந்த நாள் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் எல்லா பயத்தையும் நீக்கி பயத்தின் ஆவியில் விலகிறதுக்காக நன்றி. கர்த்தருடைய அன்பும் கர்த்தருடைய சமாதானமும் கர்த்தருடைய பெலனும் ஆண்டவரே அந்த புதிய நம்பிக்கை அவருடைய வாழ்க்கையில் இறங்கி வந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் ஒரு அற்புதத்தை இந்த நாளில் செய்ததுக்காக நன்றி. உமக்கு எல்லா மகிமையும் துதியும் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.